Hi friends, welcome to my channel. நம்ம இன்னைக்கு Chinna Marumagal சீரியலில் இன்றைய எபிசோடை பார்க்கலாம். மலர் தமிழை கொண்டு வந்து சேது ரூமில் விட்டுட்டு, இது உனக்கான இடம், சந்தோஷமாக வாழ்க்கையை தொடங்கி, இனி யாரும் உனக்கு போட்டி இல்லைன்ட்டு சொல்கிறாங்க. இந்த டைமில் சேது வந்ததும் தமிழ் சேதுவை ஹேக் பண்ணிக்கிறாங்க. ரெண்டு பேரும் தங்களோட அன்பை பரிமாறிக்கிறாங்க. நான் சொன்னேன்ல மாமா, இந்த கல்யாணம் நடக்காதுன்னு, பார்த்தீங்களா, நான் சொன்ன மாதிரி நடந்துருச்சு. நீங்களும் நடந்தது என்னன்னு துப்பு தலைக்கு கடைசியில் உண்மையை கண்டுபிடிச்சிட்டீங்க, இப்போ நம்ம ஜெயிச்சிட்டோன்ட்டு சொல்கிறாங்க தமிழ். எப்போ எங்கள் அப்பா ஜெயிலுக்கு போக நீ காரணம் இல்லைன்னு தெரிஞ்சதோ அப்பயே உன் மேலே உள்ள கோபம் எல்லாம் எனக்கு போயிடுச்சு, நான் உன்னை உண்மையாகவே நேசிக்கிறேன்ட்டு சேது சொல்கிறாரு. அடுத்து சித்தப்பா வீட்டுக்கு போன தாமரை கல்யாணம் நின்னதை நினச்சி நினச்சி வருத்தப்பட்டு இனி உயிரோடு இருந்து என்ன லாபம் அப்படின்னு அங்கே இருந்த பூச்சி மருந்தை எடுத்து குடிக்க போகிறாங்க. சரியான டைமில் சாவித்திரி வந்து தாமரையை காப்பாற்றுறாங்க. ஏன்டி இப்படி பண்ணுற அப்படின்ட்டு சாவித்திரி கேட்டால், என்னோட இந்த நிலைமைக்கு காரணமே நீதாம்மா. சின்ன வயசுலேருந்து சேதுவை கட்டிக்க போகிறேன்னு சொல்லி சொல்லி என் ஆசையை வளர்த்து திடீர்னு சேது மாமா கல்யாணம் ஆனதை நீ என்ன செஞ்சுருக்கணும், அவனை மறந்துரு, வேறு நல்ல மாப்பிள்ளையை பார்த்து நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்ட்டு நீ சொல்லியிருக்கணும். ஆனால் நீ என்ன பண்ண, மனசு தளர விட்டுறாத அப்படின்னு என் ஆசை தூண்டி விட்டுக்கிட்டே இருந்த. இந்த நரவராத ஆசையோட நான் உயிரோடு இருக்கிறத விட நான் செத்தே போகலான்ட்டு தாமரை சொல்கிறாங்க. நீ எதுக்குடி செத்து போகிற? நம்ம ஃபோன் பண்ணி அண்ணன் ஜெயிலுக்கு போனது வேறு விஷயம். இன்னும் சேது ஒன்றை கெடுக்கலன்னு நிரூபணம் ஆகவே இல்லை. அந்த விஷயத்தை வச்சு ராஜாங்கத்தை சந்தி சிரிக்க வைக்கிறேன், இப்போவும் சொல்கிறேன், சேது உனக்கு தான் அப்படின்ட்டு சாவித்திரி மகளை ஆற்றி தேற்றுறாங்க.